அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமாங்கப்பா.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா. அப்பா. ஆமாங்கப்பா.
அவ எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி படுத்தா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
அப்பா. சரிங்கப்பா.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்கப்பா.
மலை போல் நம்பி வந்துட்டா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்கப்பா.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
அப்பா. சரிங்கப்பா.
தாயே அடியா, ஒன்னும் பயப்படாதியாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். உசரை எப்படி காப்பாத்தி கொடுத்துறோம், நீ வேணுங்கிற அத்தனை செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நீயும் எனக்கு மனசாரா இத்தனை பேர்த்துக்கு பசியாத்தி இருக்கிறியாயா. அது மாதிரி உன்ற பட்டி பால் போல பெருக்கு பாலாது கர்ப்பத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்தில் வைக்கிறனாயா. இந்த அம்மாவாசை முடிஞ்ச கையோட இன்னும் ரெண்டு பிரச்சனை இருக்குதாயா. அந்த ரெண்டு பிரச்சனையும் முடிச்சு கொடுத்துட்றேன். இது சத்தியவா போதுமா? இந்தவா இந்த அடியா தொழிலுக்கு வச்சுக்கோ, போய் பொழப்ப பாருதாயி. சில குழப்பம் இருக்குது, அதை நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி வந்திருக்காங்க?
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையிலேருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரியா ஆறா பெருகி நீங்க என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு பெத்த கண்ணி கொஞ்சம் இன்னைக்கு கை கடக்க மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள பல சோதனை நடக்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அவனாலேயே உனக்கு ஏ ஏகப்பட்ட இடைஞ்சல் உண்டா இல்லையா தாயி? எத்தனை விஷயத்துல நான் காப்பாத்துறது. பயப்பட வேண்டாம் தாயி. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதிமானல்லு. சில சிக்கல் அவன் சிக்கி நிக்கிறானப்பா, வெளியே சொல்லாம முழிச்சிட்டு நிக்கிறான். வர்ற வார கட்ட உடைக்கிறனாயா பிரச்சனை காதுக்கு வரு, முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போதும்.
அப்படியே முன்னாடி போ, முன்னாடி அப்படி பின்னாடி.
தாயே, நாங்கற கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா.
சரி சாமி. சரி சாமி.
துணிஞ்சு போ. இந்த அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு உனக்கு சோறு செலவு பார்த்தேன்.
சரி சாமி.
போதுமா?
சரி சாமி.
இந்த தாய் இந்த தாய் கிணத்துல தலை முழுகி போயிருமா இல்ல தலை முழுகாதா என்னை காப்பாத்தி கொடுப்பான்னு வந்து எங்க பட்டியல் நின்னையாயா, ஒரு திசையும் தெரியல அப்படின்னு சொல்லி கடன் பிரச்சனையிலும் சரி மற்றதுலையும் சரி நிக்க நின்ன என்னை நம்பி வந்து இன்னைக்கு ஒரு தடம் போட்டுட்டுனாயா, சில சிக்கலை மீட்டிருக்கிறேன் உண்டா இல்லையா? இதே மாதிரி என்னை நம்பி வந்துட்டேன் அப்படின்ட்டா எல்லளவு மகமெல்லாம் அத்தனை சிக்கலை முடிச்சு பேர் வாங்கி போடலாமாயா. பொன்னாளுக்கு கல்யாண காரியம் அவசரப்படாத, புரிஞ்சுதா? கொஞ்சம் பொறுமையா நில்லு, நான் இருக்கிற கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதை பார்த்துக்கலாம்.
சரிப்பா.
வேற என்ன வேணும்?
தொழில் நல்லா சரி.
இந்தா புடி, நான் வர்றேன் போ. திருநா அடியா சிக்கல்ல மாட்டி நிக்கிற இந்தா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற இந்தா இல்லையா?
ஆமாங்கப்பா.
உடைச்சு பேச வேண்டாம்ல, மரபொருளாம் இருக்கு, உடைச்சு பேச வேண்டாம், ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரி.
நான் இருக்கிற தகுதிமா நில்லு, சிக்கல் எல்லாம் முடிச்சு கொடுத்தேன்.
சரிங்க.
போதுமா?
போதுங்க.
போகிறோம்.
அப்பா.
நோய் நொடிக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா, இல்லத்துக்குள்ள பல குழப்பத்துல வந்து நிக்குதாயா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இது மந்திர மாயமெல்லாம் கிடையாது, இது உடம்பு தொந்தரவப்பா.
சரிப்பா, புரிஞ்சுதுப்பா.
புரிஞ்சுதா புரியலையா? என்னை நம்பி வந்து நிக்கோன்னு இது ரொம்ப நாளத்து பிரச்சனை, படிப்படியா மீட்டு கொடுத்துறேன்.
சரிப்பா.
அதே மாதிரி பொன்னாளுக்கும் அப்படித்தான், எந்த விதத்திலும் குறையில்லாத இந்த அம்மா அமாவாசையிலிருந்து மாட்டு கொடுத்தாங்க.
சரிப்பா. ஆ சரிப்பா.
போதுமா?
ஆ சரி.
இந்த பத்திரமா வச்சுக்கப்பா. போ வர்றம்போ. அடியா தாயி பல குழப்பத்துல வந்து நிக்குதுன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? அதே மாதிரி பல விதத்திலையும் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதெல்லாம் நான் இருக்கிற தகுதிமானிலே எல்லாரும் பக்கம்லாம் அடியா உனக்கு தொழில் நிலையா நினைக்க வச்சுட்டா கொட்டாட்ட போய்க்குவியா?
சரிப்பா. சரிப்பா.
அதே மாதிரி எந்த விதத்திலும் குழப்பம் இல்லாம இந்த கருப்பு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம்.
சரிப்பா.
என்ற திருநாள் அன்னைக்கு எனக்கு மஞ்சள் தீர்த்து எடுத்து கொண்டு ஊத்தாயா, புரிஞ்சுதா?
சரிப்பா. சரிப்பா.
ஓ எத்தனை குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிறேன், பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
நேரம் காலம் வக்கரிச்சிட்டு நிக்குதுன்னு நினைச்சுக்காத. கருப்பை கூட வந்து நிக்கிற, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வர பத்திரமா வச்சுக்க. வாதாயி இது தலைதேச தனி வச்சுரு, இந்தா போ வரேன் போ இன்னையிலிருந்து. அடியா நோவு நொடிக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா இந்தா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு இந்த அமாவாசை முடிஞ்சு பதிமூணு நாளுக்குள்ள சில மாற்றத்தை கொடுத்துறனாயா, நல்லது பண்ணி போடலாம். பயந்துட்டு கிடக்காத, உடம்பு தொந்தரவு மீட்டு கொடுத்துட்டு அப்படின்ட்டு எனக்கு மண்ணூர் ஒண்ணு செஞ்சு வச்சு போ வரணும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்கப்பா.
அடியா தாயி காரியம் அத்தனையுமே இன்னைக்கு தவுந்து நிக்குதுன்னு ஒண்ணு குழம்பிட்டு நிக்க வேண்டாமப்பா. கல்யாண காரியம் அப்படித்தான், என் பொறுப்புல வா நான் முடிச்சு தரேன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? நீ நினைக்கிறது கற்பனை அப்பா, அதெல்லாம் ஏமாத்தி வேடிக்கை பார்த்துருவாங்க. என்னை நம்பி நில்லு, உனக்கு தடை போட்டு கொடுத்துறனாயா. தொழில் முறையுமே இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து அள்ளி படியாவது பண்ணலாம், போதுமா? அமாவாசை முடிஞ்ச கையால ஆடி பூ பறிச்சு உனக்கு சோறு செலவு தரேன். போ வரம்போ.
அப்படியே போ, பின்னாடி போ.
தாயி கத்தி வச்சது இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? விண்ணப்பம் நாம கொண்டு ஒப்படைக்கிறேன்னு சொல்லிடுச்சு. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கற்ப இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஆதாயத்துக்கு கூட வரலாயா. ஆதாயத்துக்கு கூட வந்து படி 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 மீட்டு கொடுத்தாரு. போதுமா?
இருமா அம்மா இருமா.
போகிறோம். பூமி விற்பனை ஆகணும், தொழில் நல்லபடியா நடக்கணும், விட்ட பணம் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதிமான உன்னை அவ்வளவு பெரிய ஆபத்து வந்து உன்னை காப்பாத்தினேன். இதை நடத்தாத விட்டுருவனா? தொழிலுக்கு உத்தரவு போட்டாச்சாயா, வருது போய் எட்டு நாளுக்குள்ளார ஆதாயத்தை வாங்கி போடலாம். அதே மாதிரி விட்ட பணத்தை மீட்டு கொடுத்திருந்தாயி. அது போக சில குழப்பம் மனசுல நினைச்சு நிக்கிறீங்களா? இந்த அம்மாவாசையிலிருந்து கூட வந்துடுறேன். போதுமா? முடிச்சு கொடுத்துருந்தாயா? போ வரம்போ வரமேனு வந்து கேட்டேன், வரம் கொடுத்துட்டுனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ரெண்டு வாரம் கேட்டது ரெண்டு வாரத்தையும் கொடுத்தாச்சு. இன்னொரு பெரிய வரத்தை நடத்தணும் இல்லையா? குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு வேண்டுங்கிறத அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துட்டுனாயா, சந்தோஷமா?
பேசுங்க.
இந்த பிடிச்சுக்கோ. இப்போ இன்னும் ரேட்டுக்கு வரங்க, புரிஞ்சுதா தாயி? சரி, என் பொறுப்புல விடப்பா, நான் பாத்துக்கிறேன், உனக்கு பயப்பட வேண்டாம், தீர்ப்பு தரேனாயா. நீ கம்முனு
பாப்பா வாங்க.
இப்படி போ வரமா. அடியா ஒரு கோடி என் பட்டிக்குள்ள வரும்போதெல்லாம் சந்தோஷம் பிரியமா வருவேன். ஆனா இந்த தடவை எரிமலை குமர்ற மாதிரி குமரி வந்து நிக்கிறேன் என்றதாங்க. ஒன்றும் பயப்படாதியப்பா, அதெல்லாம் எந்த விதத்துலயும் அசம்பாவாதம் இல்லாம இந்த குடும்ப ஏட்டுல எப்பவுமே குலதெய்வமா நிற்பேன். புரிஞ்சுதா? இது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இது சத்தியவாசி. பதிமூணு நாள்ல உத்தரவு எப்படி வந்தது பாருங்க. புரிஞ்சுதா தாயி? போ வரமா. செய்வன கட்டில போட்டு நிக்குது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது, என்னென்னமோ நடக்குதுன்னு வந்து முறை போட்டுட்டு நிக்கிறியாயா? நீ நினைக்கிறதெல்லாம் நெசந்தா நான் பாத்துக்கிற தகுதி மாநில எல்லாரும் பங்கம் இல்லாம இன்னும் எழுந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிப்படாயா. பாடம் கப்பிக்கிறவங்களுக்கு கப்பு சுடுவேன்னு சொல்லியிருக்கிறேன். புரிஞ்சுதா? மாற்றம் கொடுத்து கூட வந்து நிக்கிறேன்.
பாய்.
தாயே பாலத்து கருப்பு கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு பல குறிப்பை போட்டு நின்று இன்னைக்கு என் பட்டியல வந்து மடி ஏந்திட்டு நிக்கிற உண்டா இல்லையா தாயி? தீராத கொலைக்கு உத்தரவு போட்டு தீர்த்து கொடுத்தும் பட்டி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்தும் ரேட்டு கூட வரனாயா. இந்த அமாவாசைக்குள்ளே ஒரு சின்ன மாற்றம் தர்றேன், அதுக்கப்புறம் நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். போதுமா தாயி?
ஒட்டி மகளே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையிலேந்து நிக்கிற மாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னு இன்னைக்கு ரெண்டு விண்ணம் விண்ணப்பட்டு நிக்குதுன்னு சொல்றது புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி.
இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம் தெசுபாரி நிக்குது. ரெண்டு தங்கத்துக்கு ஒரு வழி பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், இது மந்திர மாயத்துல எல்லா காரியம் நடந்து போச்சாயா, கட்டை உடைச்சாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்று பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு தரனாயா.
சரி சாமி.
ரெண்டாவது தங்கம் விண்ணம்படாது, நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துறனாயா.
சரி சாமி. சரி
முதல் தங்கத்துக்கும் அமைப்பு காமிக்கிறேன் போதுமா?
சரி சாமி. சரி
நான் இருக்கிற இது சத்திய வாக்கு, எந்த விதத்துல குறை வந்து சேராது.
சரி சாமி.
குடிச்சுக்கோ போதுமா? முகம் பூசி எல்லாருமே பொண்ணாதுக்கோ, தனி பார்த்துக்கோ, இதை பத்திரமா வச்சு போகிறோம்.
சரி சாமி. சரி.
அடியா தாயி முறை செலுத்தி இன்னைக்கு முறத்துக்கு வாங்கிட்டு போகுது. இன்னையிலேருந்து இந்த நிமிஷம் வந்து ரேட்டு கூட வந்து நின்று காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. ஒன்னும் கலங்க வேண்டாம், பழசையும் போட்டு குழப்பிட்டு நிற்க வேண்டாம், என் பொறுப்புல விட்டு. இந்த அடியா ஒன்று தலைதேசி தனி பார்த்துக்கோ, ஒன்று பத்திரமா போக்குவரத்துல வச்சுக்கோ, முடிச்சு தந்துடுறேன். தாயி பெத்த கண்ணு கொஞ்சம் நிக்கி இடத்துல நிக்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கோணக்கிளி பாயிர இடத்துல நீ கோணக்கிளி இல்லாம நல்லபடியா எனக்கு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா தாயி? ஒரு சித்த நேரத்துல எத்தனை கொஞ்சம் பொறுமை காத்திருந்திருந்தா இவ்வளவு சிக்கல் வருமா?
அதான்ப்பா.
ஒன்னும் பயப்படாத, ஒன்னும் பயப்படாத, நான் இருக்கிற தகுதிமை தப்பா உணர்ந்துட்டா சரி தாயி, பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நீ எந்த கேட்டு நான் செய்யாம இருக்கிறேன், அதே மாதிரி இந்த காரியத்துக்குமே மோன முடியாது முடிச்சு தரனாயா.
எல்லாம் செஞ்சு.
இது சத்தியமா புரிஞ்சுதா தாயி? இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு நல்ல செய்தி வருது, அம்மாவாசை முடிஞ்ச முடிச்சு கொடுத்துறேன். போ வரும்போ சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்கப்பா, புரியுது.
ஐயா கல்யாண காரியம் தவுந்து வந்துட்டு இருக்குது. இந்த கல்யாண காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா நெல்லு முடிச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி தொழில் முறைக்கு கூடத்தான் வந்துட்டு இருக்கிறேன்னு இன்னும் அள்ளி படிக்கணும். சரி முடிச்சு கொடுத்துறனாயா. கல்யாண காரியம் கொஞ்சம் பொறுமையா இருந்து நல்ல அமைப்பா அமைச்சு கொடுத்துட்றேன் ஒண்ணு. ரெண்டாவது தொழில் முறையை அள்ளி அள்ளி படி அளந்து போடலாம். சில குழப்பமெல்லாம் மனசுல நினைச்சிட்டு நிக்கிற தொழிலை கொடுத்து முடிச்சுக்கோ போதுமா? ம் அடியா என்ற அடியா ஒரு விளையாட்டு காமிச்சானா கண்ணுல காமிச்சானான்னு கேட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம் சாமி.
தெரியுதா தெரியலையா?
ஆ ஆ ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம்
என்ற அடியா என்ற அடியான பார்க்க போனேன். என்ற அடியா வந்து ஒரு விளையாட்டு கண்ணில் காமிச்சான் இந்தா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
அதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். எடுத்து சொலமாட்டம் போட்டு முடிக்காச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இன்னும் பத்து படி அள்ளி கொடுத்துறனப்பா. அதே மாதிரி ஒரு பத்திர பிரச்சனை நடையா நடந்துட்டு இருக்கிற இந்த தடவை இன்னைக்கு உண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. தொழில் முறை இனி அள்ளிப்படி அளந்து போடலாம். இதை பிடிச்சிக்கோ. இதாதாய் போதுமா?
தாயி விண்ணம்பட்டு நிக்குதுன்னு சொன்னது புரிஞ்சிட்டியா?
சாமி.
விண்ணம்பட்டு நிக்குதுன்னு சொன்னது புரிஞ்சிட்டியா?
சரிங்க.
இன்னைக்கு கண்ணு ரெண்டும் இன்னைக்கு இடம் கூட நிக்குதாயா? பெத்த கண்ணுக்கா கட்டுனதும் சரி பெத்ததும் சரி இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது.
சரிங்க.
இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இது வேற ஒரு குறை இருக்குது, அந்த குறையை தீர்த்து போடலாம்.
ஆமாங்கப்பா.
தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
குறையை தீர்த்து நல்லபடியா முடிச்சு நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
என்னை நம்பித்தான் வந்துட்டு இருக்குது, அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை.
சரிங்கப்பா. நம்பி.
ஆனா கொஞ்சம் அவசரப்படுறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஒரு கூட சுண்ணாம்பு ஒரே வாயில முழுங்க முடியுமா?
சரிங்கப்பா.
முழுங்க முடியுமா?
நான் முடியாதுங்க.
அதனால பொறுமையா வந்து என்னை கையேந்திட்டு நிறு, அந்த சிக்கலை முடிச்சு கொடுத்து நல்லபடியா வாழ வச்சு புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா.
நான் இருக்கிறேன் போதாயி.
சரிங்கப்பா.
அப்படியே வைங்க தங்க, தங்க அப்படியே வைங்க.
தாயி என்னை நம்பி வந்துட்டு இருக்கிறீங்களா? ஒன்னும் கலங்க வேண்டாம். இனி தொழில் முறைக்கு வண்டி வாங்குறதுக்கு உத்தரவு போட்டிருந்தாயா.
சரிங்க.
அதே மாதிரி இருக்கிற சிக்கல் அத்தனையுமே என்ற பாதங்களை போட்டு அமுத்தியாச்சு. இனி அள்ளி படி அளந்து போடுவேன், காரியத்தை முடிச்சு போடுவேன்.
சரிங்கப்பா. சரி.
இந்த அம்மா வாசத்துல இந்த கருப்புடைய ஆட்டத்தை பார்த்துக்க முடிச்சு கொடுத்துறேன், புடிச்சுக்கோ.
தள்ளி நின்று.
இந்த வண்டி வாகனத்துக்கெல்லாம் கொண்டு கட்டு.
தங்க போம்மா, டக்கு டக்கு பதில் போ.
அடியா தாயி தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ வந்தது, இன்னைக்கு பேர் வழங்க மாட்டேங்குது. இன்னைக்கு பேர் வழங்க வச்சு எனக்கு வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். தாய் தகப்பமா நான் இருக்கிறனாயா. என்னை முழு மனசோட நம்பி நின்றுட்டா அப்படின்னா உனக்கு வாரிசு கொடுத்து அழகு பார்த்து போடுற தகுதிமா. புரிஞ்சுதா? இந்த தாயி இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு முழுங்கிடும். இதை நீ ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிடும். இதை நீ உரிச்சு தின்றோம், இதை நீ உரிச்சு தின்றோம். தாயி இதை பத்திரப்படுத்தி வச்சு தினம் கொஞ்சம் கொஞ்சம் ராத்திரி படுக்கிற போது நீ தான் முழுங்கணும். முழுங்கி வாதாயி, நான் பார்த்துக்கிறேன் போ. இந்தா ஓ மற்ற வரைக்கும் கூட வந்திருக்கிறேன். உன்னால முகமுஸ்தேன் வச்சு
அப்படி முன்னாடி போய்க்கிறேன் போம்மா தங்க, டக்கு டக்குன்னு போய்.
அடியா தாயி நீயும் அப்படித்தான் தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா. கருப்பலடுக்கும் கருப்பு கொடுக்கிற கருப்புன்னு நான் சொல்லிட்டேன் உண்டா இல்லையா? கண்ணுக்கு முன்னாடியே பாத்தியா? அதெல்லாம் வாரிசு கொடுத்துருவனாயா, பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்து நின்று உனக்கு பாக்கியத்தை கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா. போதுமா? இந்தா இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு முழிக்கிறோம். இதை நீ மென்னு தின்னு முழிக்கிறோம். இதை நீ உரிச்சு தின்னு விட விட்டுறாத. இதை நீ உரிச்சு தின்னு போடணும்.
இதை பத்திரமா வச்சுக்கிட்டு இதை நீ தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ராத்திரி படுக்கிற போது முழுங்கி வரணும். புரிஞ்சுதா? நம்பி நில்லு, வரம் கொடுத்துட்றேன். எல்லாரும் என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு ஏளனம் பேசி நிற்கிறாங்கன்னு பயந்துட்டு நிற்க வேண்டாமாயா? போற பக்கம் தலை குத்தி நிற்க வேண்டி இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். வாரிசுக்கு உத்தரவு போட்டாச்சு, வாங்கிக்க. தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ, போதுமா? ஐயா ஒட்டி மகா பெத்த கண்ணு இன்னைக்கு பந்தாடி கிடக்குது. இது நல்லபடியா உயிர் கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா ஐயா? விடமாட்டம் தகிரிமா நில்லு, நான் இருக்கிறேன். எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டை கூடி வந்து நிக்கிறனாயா? அம்மாவாசிக்குள்ளார அந்த பொண்ணாமல இருக்கிற சிக்கலை அத்தனையுமே எடுத்து வீசிருந்தாயா? எதிரி உன்ற கண்ணுக்கு முன்னாடியே உனக்கு அடையாளம் காமிச்சிட்டு தெரியுதா தெரியலையா? எம்மால கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷத்துல இருக்கிறாங்க. என்னுடைய ஆக்ரோஷத்தை திருப்புறம் பார்த்துக்கோ, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், கண்ணால பாத்துக்கோ. வேற ஒண்ணு நீ வெளியே சொல்ல வேண்டாம். கூட வந்து நிக்கிற உன்னோட ரங்கத்துக்கு எந்த விதத்திலும் பங்கம் வராது போ. ம் அதே மாதிரி மத்ததுக்கும் கூட வந்து நிக்கிற, நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்தோம். அடியா பெத்த கண்ணு உயிருக்கு பங்கம் வந்து கடந்தது மருத்துவத்துல, இதுக்கு நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா? இன்னைக்கு நல்லது பண்ணியாச்சு, இன்னைக்கு உயிரை கொடுத்தாச்சு, புரிஞ்சுதா? உசுரை கொடுத்தாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசை முடிஞ்சோன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம். என்ன நல்ல பேர் வாங்கி போடலாம். அதே மாதிரி ஒரு பூமி ஒண்ணு கை மாத்தலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிறேன். நான் ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட சொன்ன ஒரு விரயம் ஒண்ணு ஆகணும், அந்த விரயத்தை நல்ல விரயமா பண்ணி போடு, பூமியை மாத்துன்னு சொன்னேன். அது இன்னுமே உனக்கு புரியலையே, புரிஞ்சுதா? ஒரு விரயம் பண்ணியே தீரணும். இல்ல அப்படின்னா இது வேற விரயமா போயிடும். அந்த விரயத்தை தக்காத்தி வச்சுக்கிற ஒரு பூமியை மாத்தி விட்டுரு. நான் வரேன், போ வரம்பா. ம் அடியா அங்கற கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு. நான் எப்படி இந்த கத்தி முன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீங்க ஏமாந்த முளப்புன்னு சொல்லிட்டேன். உண்டா இல்லையா? ஏமாந்த முளை புழைக்குது, வெண்ணம் மட்டும் நிக்குது. வெளியெல்லாம் சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகிரிமா நில்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிற்பேன். ஆதாயத்தை கொடுத்து போடலாம். உண்டான முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? கைவிட்டு போகாத, விடமாட்டேன்னு. ஆயா பாதத்துல இதை கொண்டு போட சொல்லு. இது அடியான முகம் போச்சு, நெத்தியில இது வச்சு.
போதும்.
தேபாதி இல்லை, போகாத பக்கம் இல்லை, எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு முடியிற வாக்கில் நின்று போயிருது. இது நல்லபடியா எனக்கு திசை காமிச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். அது போக சில குழப்பத்துல போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியா ஐயா? அது வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நான் இருக்கிற தகிரியமல் நான் கை கொடுக்கறேன்னு கை கொடுத்து மீட்டு போடலாம். வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு நடைக்கு நட படிப்பை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கிறது போதா?
தாயே அக்கடியா முழக்குதாயா? நான் எப்படி இந்த கத்தி மோன மேல நின்று இந்த அக்கடி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்கடியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பாட்டி விண்ணம்பட்டு நிக்குதாயா? இன்னைக்கு மாடோர் பக்கமும் கண்ணோர் பக்கமா தெச மாதிரி நிக்குது. தெச மாதிரி நிக்கிற கண்ணு இன்னைக்கு தேவையில்லாத சிக்கல். புரிஞ்சுதா புரியலையா?
ஆமா சாமி, அப்படித்தான் சாமி இருக்குது.
ஒன்றும் உடச்சு பேசிடுவனாயா? இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். கண்ணு உனக்கு வர வேண்டிய வெள்ளாம வேற பக்கம் போகுதாயா? அந்த வெள்ளாமை எம்பட்டி கொண்டு திருப்பி எனக்கு சேர வேண்டியது கொண்டு வந்து சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமா சாமி. ஆமா சாமி.
மருந்து மாயம் வேலை செஞ்சிருதாயா? உன்ற தங்கத்து வகுத்துல மருந்து இருக்குது, மங்களிக்கார வகுத்துல, புரிஞ்சுதா? இதை மீட்டு பேர் வாங்கி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமா சாமி.
பல சிக்கல்ல சிக்கிட்டியா? அந்த சிக்கலுக்கு அத்தனைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி.
மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இதை நல்லபடியா மீட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி.
உன்ற பட்டி முடங்கி இன்னைக்கு ரெண்டாண்டு காலம் ஆகுதாயா?
ஆமா சாமி.
ரெண்டாண்டு காலமா படிப்படியா முடங்கி ஆறு மாச காலத்துல ஒண்ணுமே நீ ஒன்னா வாழலாம் இல்லை செத்து போயிடலாங்கிற முடிவில் நிக்கிறியா?
ஆமா சாமி, அப்படித்தான் சாமி இருக்குது.
உண்டா இல்லையா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம் தாயி. என்னை நம்பி வந்துட்டீங்களா? தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதி மண்ணில் மருந்து மாயத்துல முடங்கி போட்டாங்கப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி.
அந்த மருந்து மாயத்தை நீ யாருக்கா போய் செலவு பண்ணிட்டு கிடக்க வேண்டாம், நானே எடுத்து வீசுறேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம். உன்ற பட்டியல கொண்டு வந்து கையில ஒப்படைக்க வேண்டியது எம்பரும்.
சரி சாமி. அது இருந்தா சரி சாமி.
போதுமா? பயப்பட வேண்டாம், நான் அதை பாதுகாத்து கைப்பற்றி போமா. போதுமா?
சரி, அது இருந்தா போதும் சாமி.
ம், இந்தா புடிச்சுக்கோ. என்னமோ.